வெளியில 40 டிகிரி வெயில், கார் உள்ள உட்கார்ந்தா ac போட்டும் வேர்க்குதா? உண்மையா சொல்றேன், நீங்க செய்யற சின்ன சின்ன தவறுகள் தான் உங்க காரை ஓவன் மாதிரி மாற்றுது. இன்னைக்கு உங்க காரை ஒரு ஐஸ் பெட்டி மாதிரி மாத்துற 10+3 ரகசிய ac டிப்ஸ் சொல்ல போறேன். 1. Cabin AC filter. குளிரோட முதல் கதவு. டேஷ்போர்ட் பின்னாடி ஒரு கேபின் ஃபில்டர் இருக்கும். அதுல தூசு, மண் அடைச்சிருந்தா ac குளிர் உருவாக்கும், ஆனா காத்து உள்ள வராது. 3-4 மாதத்துக்கு ஒரு முறை கழட்டி க்ளீன் பண்ணுங்க. சில கார்ல 300 ரூபாய் ஃபில்டர் தான், ஆனா எஃபெக்ட் 3000 ரூபாய் மாதிரி இருக்கும். 2. Hot air release trick. வெயில்ல நிறுத்தின வண்டிக்குள்ள ஏசிய போடுறதுக்கு முன்னாடி எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சு 2 நிமிஷம் ஓட்டுங்க. உள்ள இருக்கிற அனல் காத்து வெளியே போனாதான் ac சீக்கிரம் குளிரும். இது 100% free trick. 3. Recirculation mode, super important. இந்த பட்டனை எப்பவும் ஆன்ல வைங்க. கார் உள்ள இருக்கிற குளிர்ந்த காத்த ac திரும்ப திரும்ப பயன்படுத்தும். வெளியில இருக்கிற சூடான காத்த உள்ள இழுக்காது. சிட்டி டிராஃபிக்ல இது mandatory. 4. Start up rule. கம்ப்ரஸரை காப்பாத்தும் விதி. வண்டிய ஸ்டார்ட் பண்ண உடனே ac on பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் என்ஜின் ஓடட்டும், அப்புறம் ac போடுங்க. அதே மாதிரி வண்டிய நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி ஏசிய ஆஃப் பண்ணி 30 செகண்ட்ஸ் கழிச்சு என்ஜினை ஆஃப் பண்ணுங்க. இதனால கம்ப்ரஸர் லைஃப் டபுள் ஆகும். 5. Shade parking. முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல வண்டியை நிறுத்துங்க. நிழல் கிடைக்கலன்னா விண்ட்ஷீல்ட் சன்ஷேட், டேஷ்போர்ட் கவர். இது ac மேல வரும் லோடை குறைக்கும். 6. Condenser wash, hidden cooling booster. ரேடியேட்டருக்கு முன்னாடி இருக்கிற ac கண்டென்சர்ல தூசி அடைச்சிருந்தா குளிர் வெளியே போகாது. மாசத்துக்கு ஒரு முறை லோ பிரஷர் வாட்டர்ல கழுவினா போதும். 7. Legal sun film, UV tint. சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட அளவுல நல்ல குவாலிட்டி சன் ஃபில்ம் ஓட்டுங்க. இது இன்டீரியர் ஹீட்டிங்க 30% குறைக்கும், ac சீக்கிரம் குளிரும், டேஷ்போர்ட் கிராக் ஆகாம காப்பாத்தும். 8. Fan speed myth. AC போட்ட உடனே ஃபேன் ஸ்பீட 4ல வைக்காதீங்க. முதல்ல 2ல வைங்க. காற்று மெதுவா போனாதான் அது நல்லா குளிரும். அப்புறம் தேவையா இருந்தா ஸ்பீடை ஏத்தலாம். 9. Gas scam awareness. Mechanic கிட்ட போனா முதல் டைலாக், "சார், கேஸ் முடிஞ்சிடுச்சு." ஆனா உண்மை என்ன தெரியுமா? Cabin filter plus condenser clean பண்ணாலே 50% குளுமை திரும்பி வரும். 10. Yearly AC service, health plus cooling. வருஷத்துக்கு ஒரு முறை AC disinfectant cleaning, drain pipe check. இது ஸ்மெல் வராம, அலர்ஜி வராம, கூலிங் கன்சிஸ்டன்டா இருக்க ரொம்ப முக்கியம். Plus 11. Overloading effect. கார்ல அதிக ஆட்கள் பிளஸ் சாமான்கள் இருந்தா ac குளிர் ஆட்டோமேட்டிக்கா குறையும். லோடு குறைஞ்சா கூலிங் அதிகம். Plus 12. Blower sound check. AC on பண்ணும்போது காற்று சத்தம் அதிகமா, குளிர் கம்மியா இருந்தா அது ப்ளோவர் பிளாக்கேஜ் சைன்.
+13. AC smell equals moisture problem. AC போட்டதும் நாற்றம் வந்தா அது கேஸ் பிரச்சனை கிடையாது. ட்ரெயின் பைப் பிளாக் ஆகி உள்ள ஈரம் தேங்கி இருக்கும். சரியான பராமரிப்பு இருந்தா உங்க கார் ஏசி சீக்கிரம் குளிரும், கேஸ் சேமிக்கும், கம்ப்ரஸர் காப்பாத்தும். உங்க கார் ஏசி இப்போ ஐஸா இருக்கா, ஓவனா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. வெயில்ல வதங்குற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாதுகாப்பா ஓட்டுங்க, சில்லுன்னு பயணிங்க.